வணக்கம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு இருந்தால் இதை பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். அரை முடி தேங்காய் துருவுனது, அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மசிச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு தட்டி வச்சுக்கலாம். பிசைஞ்சாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தட்டிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. இதை எடுத்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.